வணக்கம். அதிமுகவின் ஆட்சி காலத்தில் நிகழ்த்தப்பட்ட கொடூரங்கள்ல ஒன்று சாத்தான்குளம் இரட்டை படுகொலை. சாத்தான்குளத்துல வந்து வணிகம் செஞ்சு வாழ்ந்து வந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ்ங்கிற தந்தை மகன் காவல்துறையினரால் விசாரணைங்கிற பேரில் காவல் நிலையத்துக்கு அழைச்சிடப்பட்டு அங்கே அடித்து உதைச்சு சித்திரவதை செய்யப்பட்டதன் விளைவாக அவங்க சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு இறந்து போனாங்க. இந்த படுகொலைக்கு எதிராக அன்னைக்கு போராடுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா கொரோனா காலகட்டம், ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனாலும் சமூக வலைதளங்கள் வாயிலாக செய்தியை நாடு முழுமைக்கும் கொண்டு போய் சேர்த்த பிறகு வேற வழி இல்லாமல் அன்னைக்கு கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் வந்து கைது செய்யப்பட்டாங்க கொலை வழக்கின் கீழே. தொடக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி வந்து அதை மூடி மறைச்சார். பிரேத பரிசோதனை அறிக்கை வர்றதுக்கு முன்னாடியே அவர் ஒரு காரணத்தை கற்பிச்சார் இந்த மரணத்துக்கு. ஆனால் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகு அன்னைக்கு நாடு முழுக்க பேசுபொருளாகி ஒரு அரசியல் நெருக்கடி பிறந்த பிறகு வேறு வழி இல்லாமல் அந்த படுகொலைக்கான நீதியை நிலைநாட்ட வேண்டிய நெருக்கடிக்கு அதிமுக அரசு தள்ளப்பட்டு சம்பந்தப்பட்ட காவலர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்க கொலை வழக்கின் கீழே. அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் ஐயா stalin அவர்கள். அன்னைக்கு வந்து மிக காட்டமான அறிக்கையை கொடுத்தார். காவல் நிலையங்கள் சாத்தான்களின் கூடமாக மாறி வருகிறது அப்படின்னார். அது மட்டும் இல்லாம காவல்துறையிட்ட நாட்டை கொடுத்துட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு அப்படிலாம் கேட்டார். அப்படி வந்து காவல் நிலைய மரணங்களுக்கு எதிராக அன்றைக்கு பேசிய ஐயா stalin அவர்கள் இன்னைக்கு ஆட்சியில என்ன மாதிரி காவல்துறையை வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரோ அதை தான் இன்னைக்கு stalin பண்றாரு. நாம இந்த மூன்றாண்டு கால ஆட்சியை கூட மதிப்பிட வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அஞ்சாம் தேதியிலேருந்து ஏப்ரல் மாதம் அஞ்சாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரையிலான பன்னெண்டு நாட்களில் நாலு காவல் நிலைய மரணங்கள், நாலு பேர் இறந்து போயிருக்காங்க. மதுரையில் வந்து வழிப்பறி வழக்கில் கைது செய்யப்பட்ட கார்த்திக்னு ஒரு இளைஞர் இறந்து போயிருக்காரு, கா காவல் நிலைய மரணம். அதே போல சென்னையில் பூந்தமல்லிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நசரத்பேட்டை, அங்கே ஒரு கவுன்சிலர் வந்து கொலை வழக்கில் கைது செய்யப்படுறாரு, அவரும் காவல் நிலையத்தில் இறந்து போறாரு. அதே போல விழுப்புரம் பக்கம் ராஜான்னு ஒருத்தர், அவரும் காவல் நிலைய மரணம். அப்புறம் வந்து பாளையங்கோட்டை சிறையில் ஜெயக்குமார்னு ஒருத்தர், அவரும் காவல் நிலைய மரணத்துக்கு உள்ளாகிறார். இப்படி பன்னெண்டு நாட்கள்ல நாலு காவல் நிலைய மரணங்கள். இது மட்டுமானா ஒட்டுமொத்தமா இந்த ஆட்சி காலத்துல குறைந்தபட்சம் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட காவல் நிலைய மரணங்கள் என்னால பட்டியலிட்டு சொல்ல முடியும், அவ்வளவு இருக்கு. அப்படி தொடர்ச்சியா படுகொலைகள் அரங்கேற்றப்படுது. ஆனா எந்த படுகொலைகளுக்கும் நீதி கிடைக்கப்படுறதில்லை. இந்த படுகொலைகளை நிகழ்த்துறது யாருன்னு பார்த்தா காவல்துறை தான். சென்னையில எம்ஜிஆர் நகர் சூர்யா, சேலம் ஆத்தூர்ல ராஜாமணி, கோவை கருமத்தம்பட்டியில இந்திர பிரசாத், தஞ்சை மேற்குல சத்தியவாணன், பரமத்தி வேலூர்ல மணிகண்டன், ராமநாதபுரத்துல மணிகண்டன், நாமக்கல் கிளை சிறையில பிரபாகரன். இந்த நாமக்கல் கிளை சிறை பிரபாகரன் கதையை கேட்டீங்கன்னா, அந்த நாமக்கல் கிளை சிறையில இறந்து போன பிரபாகரங்கிறவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அவரை வந்து ஒரு திருட்டு வழக்கில் கைது பண்றாங்க. கைது பண்ணி சட்டவிரோதமாக காவல் நிலையத்தில் வைக்காம வேற ஒரு இடத்துல வச்சு அடிச்சு உதைக்கிறாங்க. அதுல பிறப்புறுப்புல அடிச்சதுல அந்த பிரபாகரங்கிறவர் சிறைக்குள்ள இறந்து போறார். ஒரு திருட்டு வழக்கில் கைது பண்ணி இந்த வழக்கை ஒத்துக்கங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஜெய்பீம் படத்துல என்ன கதையோ அதே தான் நாமக்கல்ல வந்து அந்த பிரபாகரங்கிற மாற்றுத்திறனாளிக்கு நடந்துச்சு. ஆனா ஐயா stalin ஜெய்பீம் படம் பார்த்துட்டு என்னால் தூங்க முடியல, என்னால் வந்து இதை சகிச்சுக்கவே முடியல, எனக்கு வந்து மிஸ்ஸா காலத்துல நான் துன்படுத்தப்பட்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது, இதை ஏற்கவே முடியாதுன்னு ஜெய்பீம் படத்துல ஒரு படத்துல போலியாக காவலர்களால துன்புறுத்தப்பட்ட அந்த காட்சியை பார்க்குறப்ப மனம் வெதும்பினார் ஐயா stalin. ஆனா அவர் ஆட்சி காலத்துல ஜெய்பீம் படத்துல வருவது போலவே காவல் நிலைய மரணங்கள் படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கு. ஒண்ணு இல்ல, தொடர்ச்சியான படுகொலை. அதே போல நெல்லையில சுலைமான், நெல்லையில தடிவீரன், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில விக்னேஷ்ங்கிற இளைஞன். இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில இறந்து போன விக்னேஷ்ங்கிற இளைஞன் அவனை காவல்துறை அடிக்குது, அவன் கொலை செய்யப்படுறான், இறந்து போயிடுறான். இறந்து போன பிறகு அந்த சமயத்துல வந்து பேசுபொருள் ஆகுது, சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில இறந்து போயிட்டான் விக்னேஷ்ங்கிறவன் அப்படின்னு. அன்னைக்கு சட்டமன்றம் கூடுங்கிறதுனால கூடுதுங்கிறதுனால சட்டமன்றத்தையும் வைக்கிறாங்க. சட்டமன்றத்துல ஐயா stalin சொன்னாங்க, அவன் வந்து வாந்தி வலிப்பு ஏற்பட்டு இறந்து போயிட்டான். இந்த வாந்தி வலிப்பு ஏற்பட்டு யார் இறந்து போனா யார் சொன்னான்னா, காவல்துறையினர் எழுதி கொடுத்த அந்த அறிக்கை கதை, காவல்துறை எழுதி கொடுத்ததை அப்படியே சட்டமன்றத்துல வாசிச்சாரு. ஆனா அதுக்கு பிறகு அவன் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகு அவன் அவ்வாறு இறக்கல, மாறாக காவல்துறையினர் அடிச்சதுல இறந்து போயிட்டான்னு தெரிய வருது. எடப்பாடி பழனிசாமி சாத்தான்குளத்துல அன்னைக்கு பிரேத பரிசோதனை அறிக்கை வர்றதுக்கு முன்னாடி அவரா ஒரு முன்முடிவுக்கு வந்தார்ல, இப்படிதான் இறந்து போயிட்டார், இயற்கை மரணம் தான் அப்படின்னு. அதே போல இந்த விக்னேஷ்ங்கிற தம்பி அவ இறந்து போனதற்கு காவல்துறையினர் காரணம் இல்லை, இயற்கையான மரணம்னு காவல்துறையினர் எழுதி கொடுத்த கதையை, அதாவது பச்சை பொய்யை தமிழக சட்டமன்றத்தில் சொன்னார் ஐயா stalin. அதுக்கு பிறகு பிரேத பரிசோதனை அறிக்கை வந்து அது பொய்ன்னு ஆன பிறகு வேறு வழி இல்லாம இந்த விக்னேஷ் மரணத்தில் தொடர்புடைய காவல்துறையினரை கைது பண்ண வேண்டிய நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. ஆனா மற்றபடி யாரையும் கைது பண்ணல. மற்ற இருபதுக்கும் மேற்பட்ட காவல் நிலைய மரணங்கள், அதாவது படுகொலைகள்ல யாரையுமே இந்த அரசு கைது பண்ணல, யாரையும் கைது பண்ணி உள்ள போடல. ஆனா அதிமுக ஆட்சி காலத்துல ஜெயராஜ் பென்னிக்ஸ் படுகொலை செய்யப்பட்டப்ப இவங்க தான் குதிச்சாங்க, இவங்க தான் போராட்டம் பண்ண போறதா அறிவிச்சாங்க, நாங்க சும்மா விட மாட்டோம்னாங்க. அன்னைக்கு ஊரடங்கு காலகட்டம், அன்னைக்கு வந்து கொரோனா சமயங்கிறதுனால யாரும் வெளில போக அனுமதி இல்லை. அன்னைக்கு சென்னையில கிளம்பி தூத்துக்குடிக்கு போனார் உதயநிதி. அந்த பாதிக்கப்பட்ட ஜெயராஜ் பென்னிக்ஸ் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல போனதில் தப்பு இல்லை, விதியை மீறி போனார், ஆனாலும் தப்பு இல்லை, ஆறுதல் சொல்ல போறார், நம்ம ஒன்றும் அதை குறை சொல்றதுக்கு இல்லை. அப்படி வந்து அதிமுக ஆட்சி காலத்துல கொரோனா காலத்துல ஊரடங்கு காலகட்டத்தில் அனுமதி இல்லாம விதியை மீறி ஜெயராஜ் பென்னிக்ஸ் குடும்பத்துக்கு ஆறுதல் சொன்ன போன ஆறுதல் சொல்ல போன udhayanidhi stalin அவர்கள், அவர் சட்டமன்ற உறுப்பினராக அங்க வைக்கக்கூடிய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில விக்னேஸ்வரர் இளைஞர் இறந்து போனானே, அந்த விக்னேஸ்வரர் இளைஞன குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல நேரில் போனார. இந்த விக்னேஷ் மரணத்தை பொறுத்த வரைக்கும் அவன் இறந்து போன பிறகு இறந்து போன பிறகு அவனை கொண்ட அடக்கம் பண்ணது எரிச்சது யாருன்னா காவல்துறை. காவல்துறை இந்த வேலையை பார்த்துச்சு. இப்படி தொடர்ச்சியாக பல காவல்துறை மரணங்கள். அதைத்தான் ஏப்ரல் அஞ்சுலேருந்து பதினாறு வரைக்குமான இந்த பன்னெண்டு நாட்கள்ல நாலு காவல் நிலைய மரணங்கள். இந்த நாலு காவல் நிலைய மரணங்கள் நிகழ்த்தப்பட்டது இந்த தேர்தல் பரப்புரை உச்சகட்டத்தினால ஊடகங்கள் வந்து அதை எடுக்கவே இல்லை. இப்போ இன்னைக்கு வந்து பிபிசி இணையதளம், பிபிசி தமிழ் இணையதளம் அதில் ஒரு கட்டுரை போட்டிருக்காங்க. அந்த கட்டுரையில் சொல்றாங்க, இந்த மாதிரி பன்னெண்டு நாட்கள்ல நாலு காவல் நிலைய மரணங்கள் தமிழ்நாட்டில் நிகழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கட்டுரை வெளியாகி இப்போ மூணு நாலு நாள் ஆயிடுச்சு. ஆனா தமிழ்நாட்டு தொலைக்காட்சிகள்ல, காட்சி ஊடகங்கள்ல யாரும் அதை பேச பொருளாக்கல, யாரும் எடுத்து பேசல. ஏன்னா எப்போதும் போல திமுக வெண்சாமரம் வீசக்கூடிய வேலையை ஊடகங்களும் நடுநிலையாளர்களும் செய்யறாங்க. ஆனா ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் சொல்றாங்க, மிசா காலத்துல நான் துன்புறுத்தப்பட்டேன், மிசா காலத்துல நான் வதைப்பட்டேன், மிசா காலத்துல காவல்துறையை அடிச்சாங்க, உதைச்சாங்க. மிசா கொண்டு வரப்பட்டது மிசா காலங்கிறது இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சி காலத்தை சொல்றாரு. இந்திரா காந்தி இறந்து போய், ராஜீவ்காந்தி இறந்து போய் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிற்கிறோம். ஆனா இந்திரா காந்தி ஆட்சி காலத்தை காவல்துறையை துன்புறுத்தினதை இன்னைக்கு வரைக்கும் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் பல மேடைகள் சொல்றாரு. அதுவும் அன்னைக்கு காவல்துறை அதிகாரிகளால எப்படி ஐயா ஸ்டாலின் வந்து தாக்கப்பட்டாங்கிறத ஒரு சிலை போல வெடிச்சு, காவல்துறையால் தாக்கப்பட்டதை சிலை போல வெடிச்சு, ஸ்டாலின் எப்படியெல்லாம் தாக்கப்பட்டாரு அப்படின்னு சிலை போல வெடிச்சு அதை வந்து அப்படியே சிறை போல கட்டமைச்சு வடிவமைச்சு அதை திறந்து வச்சு கமலஹாசனை போய் பார்க்க வச்சு ஜெயமரவியை பார்க்க வச்சு எல்லா பிரபலங்களை நடிகர்கள் எல்லாம் போய் பாருங்க, இப்படிதான் அன்னைக்கு மிஸ்ஸா காலத்துல இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சி காலத்துல அன்னைக்கு சிறைக்குள்ள வந்து ஸ்டாலின் துன்புறுத்தப்பட்டாரு, இப்படிதான் கஷ்டப்பட்டாரு பாருங்கன்னு அன்னைக்கு துன்புறுத்தப்பட்டதை இன்னைக்கு வரைக்கும் காட்சி பொருளாக அரசியலாக திமுக மாற்றி கொண்டிருக்கிறது. ஆனா இந்த திமுக ஆட்சி காலத்துல காவல் நிலைய மரணங்கள், காவல் நிலைய அடாவடித்தனங்கள் குறைஞ்ச பாடு இல்லை. அதையே ஐயா ஸ்டாலின் கண்டுக்கிறது இல்லை.
இன்னைக்கு வரைக்கும் இங்கே சென்னையிலங்க நாம் அதை கடந்து போகிறோம், சர்வசாதாரணமாக கடந்து போகிறோம். சென்னையில் வந்து செய்தியை படிக்கிறோம். அதாவது கைது செய்யப்பட்டாங்க, தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணாங்க, கை கால் முறிந்தது, விழுந்து கை கால் முறிந்தது, இல்லைன்னா பாத்ரூமில் வழுக்கி விழுந்து கை கால் ஒடிஞ்சிச்சு அப்படின்னு செய்தி. எப்படி பாத்ரூம் எப்படி வழுக்கி விடுது, எப்படி வழுக்கி விடுது? அந்த பாத்ரூமை வந்து அந்த கழிவறையை வந்து காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பயன்படுத்துகிறாங்க, தினந்தோறும் பயன்படுத்துகிறாங்க. தினந்தோறும் பயன்படுத்துகிறப்ப ஒரு காவலர் கூட வழுக்கி விழுந்து கையையோ காலையோ முறிச்சுக்கிட்டது இல்லை. ஆனால் கைது செய்யப்பட்டு காலையில் வச்சிருந்து மாலையில் கொண்டா சிறையில் அடைக்க போகிறாங்க. ஒரு நாள் தான். அந்த ஒரு நாளில் ஒரு மூணு முறை நாலு முறை பயன்படுத்துவாரா? அந்த நாலு முறை பயன்படுத்துகிறப்ப மூணு முறை பயன்படுத்துகிறப்ப வழுக்கி விழுந்து கையால் ஒடிச்சுக்கிறார். இது வந்து வெளில சொல்கிற காரணம். ஆனால் ஊருக்கு தெரியும், உலகத்துக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், யாரும் பாத்ரூமில் வழுக்கி விழுறது கிடையாது. யாரும் தப்பிச்சு முயற்சி தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணி கீழே விழுந்து கைகால ஒடிச்சுக்கிறது கிடையாது. திட்டமிட்டு காவல்துறை கையை முறிக்குது, காலை முறிக்குது. குறிப்பாக சென்னையில் சென்னையில் சாதாரணமாக நடக்கும். கையை முறிக்கிறது காலை முறிக்கிறதுலாம் சாதாரணமாக நடக்கும். அதெல்லாம் இந்த நம்ம நேரடி அனுபவத்திலே பார்த்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அன்னைக்கு வந்து காவிரி உரிமைக்காக போராடுகிற போது அன்னைக்கு வந்து ஐபிஎல் போட்டி சென்னையில் நடத்தக்கூடாது, காவிரி சிக்கல் இருக்க சமயத்தில் நடத்தினாங்கன்னா கர்நாடக அரசு வந்து நீதிமன்றத்தில் போய் காமிப்பான், தமிழ்நாட்டில் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது, காவிரி ஒரு பிரச்சனையே கிடையாது, அதனால் வந்து காவிரி உரிமையை வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு வாதத்தை வைப்பான். அப்போ ஐபிஎல் அந்த போன்ற கேளிக்கைகளுக்கு இந்த நேரத்தில் இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐபிஎல் போட்டி நடத்தக்கூடாதுன்னு அன்னைக்கு ஐபிஎல் மைதானத்தை முற்றுகையிட்டு, சேப்பாக்கம் மைதானத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துகிறப்ப அன்னைக்கு வந்து கைது செய்யப்பட்டோம். நிறைய பேர் கைது செய்யப்பட்டோம். நானும் கைது செய்யப்பட்டேன். என்னோட வழக்கில் தம்பி தம்பி மதன்னு கைது செய்யப்பட்ட மதன் தம்பி கைது செய்யப்பட்டார். அந்த மதன்கிற தம்பி கைது செய்யப்பட்ட பிறகு அவர் காவல்துறையினரை தாக்கினதா குற்றச்சாட்டு. அப்படி தாக்குறதா குற்றச்சாட்டுன்னா அவர் மீது வழக்கு போட்டு சிறைப்படுத்தலாம், சட்டப்படி அவர் எதிர்கொள்வார், தண்டனைன்னா அதை பெற்றுக்கொள்வார், இல்லை அவர் நிரபராதினா வெளியே வர போறார், இவ்வளவுதான். ஆனால் அவர் கை திட்டமிட்டு ஒடிக்கப்பட்டுச்சு, அவர் கையை ஒடிச்சாங்க. நான் சிறைக்குள்ளே பா இருக்கிறப்ப நான் புலனில் பார்த்துருக்கேன், குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் கை காலை ஒடிச்சிருப்பாங்க. ஏன்னா அது ஒடிக்கிறங்கிறதுக்காக காவல்துறை ஒடிக்குது. நீங்கள் வந்து கை காலை ஒடிச்சிட்டு அதோட விடப்படுறதில்லை, தண்டனை கொடுக்குறீங்க. அப்புறம் எதுக்கு கை காலை ஒடிக்கணும்? கை காலை ஒடிப்பதற்கு என்ன உரிமை காவல்துறை இருக்கு இருக்கு? ஏன் கை காலை ஒடிக்கணும்? எல்லா கை காலையும் வந்து காவல்துறை ஒடிச்சிருமா? யார் கேட்க நாதி இல்லாதவனோ, எவன் அரசியல் பின்புலம் இல்லாதவனோ, எவன் ஏழையோ, எவன் பஞ்ச பராரியோ, எவன் பாமரனோ அவன் கைகால ஒடிக்கும். ஆனா ஒரு ஒரு பெரிய பணக்காரன் இருக்கான், ஒரு அரசியல் செல்வாக்கு கொண்டவன் இருக்கான், ஒரு பின்புலம் கொண்டவன் இருக்கான், அவன் கைகால ஒருபோதும் காவல்துறை ஒடிக்காது, சல்லீர் போட்டு அனுப்பி வைக்கும். அவன் கேட்க நாதி இல்லாதவனா கைகாலை ஒடிக்கும். இது சர்வசாதாரணமா சென்னையில் அரங்கேற்றப்படுது. ஆனா இன்றைக்கு வரை ஐயா ஸ்டாலின் ஒரு இடத்துல கூட அதை கண்டிச்சது இல்லை.
அப்புறம் நாடறியப்பட்ட சம்பவம், பல்வீர் சிங்னு ஒரு அதிகாரி, அம்பாசமுத்திரத்தில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பல்வீர் சிங். அவர் என்ன பண்றாரு, ஐபிஎஸ் படிச்சுட்டு டாக்டர் வேலை பார்க்குறாரு, அதுவும் பல் டாக்டர் வேலை பார்க்குறாரு. விசாரணை சிறைவாசிகளை வந்து கைது பண்ணி சிறையில் அடைக்க வேண்டியதான் உன்னோட வேலை. சிறையில் அடைச்சப்பட்ட பிறகு அடைக்கப்பட்ட பிறகு அவங்க ஜாமீன் பெற்றுக்கொண்டு வெளில வந்து வழக்கை நடத்தி அதில் தண்டனை பெறாங்களா இல்லை நிரபராதியாக விடுதலை ஆகிறாங்கிறது அவங்களோட அது அவங்களோட வேலை, அவங்களோட பாடு. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, இந்த பல்வீர் சிங்கிற அதிகாரி அந்த விசாரணை சிறைவாசியை வர்றாங்கல்ல, அவங்களையெல்லாம் காவல் நிலையத்தில் வச்சு அவங்களோட பல்ல பிடுங்கிறது. ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து உச்சபட்ச வலி அப்படின்னா பிரசவ வலி, ஒரு ஆணுக்கு வந்து உச்சபட்ச வலின்னா பல்வலி. ஏன்னா மண்டை கூட்டுக்குள்ளே இருக்கு, வலி கடுமையாக இருக்கும். அதுவும் இன்னைக்கு வந்து இன்னைக்கு தொழில்நுட்பமெல்லாம் வளர்ந்துருச்சு, மருத்துவமெல்லாம் மேம்பட்டுருச்சு, இன்னைக்கு வலிக்காமல் பிடுங்கலாங்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் வலியோடு பிடுங்குறப்ப உயிர் கூட போயிருக்குங்கிறாங்க, ஏன்னா வலி தாங்க முடியாம. அப்படி இருக்கப்ப பல்ல வந்து கொரடை வச்சு பிடுங்கி எடுப்பாராம். வலியில வேதனையில துடிப்பான் ஒருத்தன், அவ்வளோ துடிப்பான், ரத்தம் சொட்டும். ஆனாலும் கவலைப்படாம பல பேரோட பல்ல பிடுங்கிருக்காரு இந்த பல்வீசுங்கிற ஐபிஎஸ் அதிகாரி. அப்படி எல்லாரையும் துன்புறுத்துறப்ப ஒரு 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 பையன் இருக்கான், அவனை அடிக்காதீங்க, அவன் இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு அவனை பத்தி பக்கத்துல உள்ளவங்க சொல்றாங்க. அப்படியான்னு சொல்லிட்டு அவனோட பிறப்புறுப்பை கையை வச்சு நசுக்கிறான் இந்த காவல்துறை அதிகாரி பல்வீர் சிங். அந்த பல்வீர் சிங் இது வரைக்கும் கைது செய்யப்படலைங்க, இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யப்படல. பல பேரோட பல்ல பிடுங்கிருக்கான். அதில் பல்ல பிடுங்கப்பட்டவங்க தொடக்கத்தில் குற்றச்சாட்டு வச்சாங்க. ஒருத்தர் என்னன்னா, இல்லை இல்லை பல்லெல்லாம் யாரும் பிடுங்கலை, நான் வந்து தடுக்கி விழுந்து பல்லு போயிடுச்சுங்கிறது. ஆனால் பல்லு எங்கே போயிருக்குன்னு பார்த்தா இங்கே கடவா பல்லு போயிருக்கு. கீழே விழுந்தா முன் பல்லு போவோம், கடவா பல்லு எப்படி போகும்? அப்போ வந்து பல்ல பிடுங்கினாலோ கையை ஒடிச்சாலோ காலை ஒடிச்சாலோ இந்த அரசு வந்து கண்டுகொள்ளாம இருக்குது. இவங்க தான் மனித உரிமைன்னு பேசுறாங்க, சமூக நீதினு பேசுறாங்க, விளிம்பு நிலை மக்களுக்கான அரசியல்னு பேசுறாங்க. ஆனால் எல்லா இந்த குற்றங்களும் இது போன்ற எல்லா அடாவடித்தனங்களும் அதிகார துஷ்பிரயோகங்களும் நிகழ்த்தப்படுவது விளிம்பு நிலை மக்கள் மீது தான் தொடர்ச்சியாக நடக்குது. ஆனா எதுக்கும் எந்தவித நீதியும் கிடையாது, தொடர்ச்சியாக நடக்குது. உள்துறை அமைச்சகம் வந்து ரெண்டாயிரத்தி இல்லை ரெண்டாயிரத்தி ஒன்று நினைக்கிறேன், பத்ம நாபையா கமிட்டின்னு கமிட்டி போட்டிருக்கு. அந்த கமிட்டி சொல்லுது, காவல்துறைக்கு வந்து சிறைவாசிகளை அடிக்கக்கூடிய அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற எண்ணம் வந்து இங்க ஆழமா பதிஞ்சிருக்கு. ஒரு காவல்துறை வந்து விசாரணைக்கு சிறைவாசி வர்றாரா, அந்த சிறைவாசியை அடிக்கலாம்ங்கிற எண்ணம் வந்து வேறொன்று இருக்கு. அதுதான் சித்திரவதைகளுக்கெல்லாம் காரணமா அமைங்கிறாங்க. பொதுவா வந்து சிறைக்குள்ள அவங்கள வந்து கைதின்னு சொல்லக்கூடாது, சிறைவாசின்னு சொல்லணுங்கிறதான் மேனுவல், இதுதான் விதி மரபு. அப்படி சிறைவாசின்னு சொல்லணும் அப்படின்னு.
ஆனா இங்க எல்லா மனித உரிமை மீறலும் அரங்கேற்றப்படுது, எல்லா அநியாயம் நடக்குது. தொடர்ச்சியா பல மரணங்கள், பல படுகொலைகள் தொடர்ச்சியா துன்புறுத்தல் நடக்குது. நம்ம படத்தை பார்க்குறோம். என்ன படத்தை பார்க்குறோம்? சாமி படத்தை பார்க்குறோம். அப்புறம் வந்து சிங்கம் டூ, சிங்கம் மூணு, சிங்கம் ஒன்று, இந்த படங்களை பார்க்குறோம். படத்தை பார்த்துட்டு காவல்துறை இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கட்டமைப்பில், இந்த அமைப்பு முறைக்குள்ள, இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு காவல்துறை கதாநாயகனாக இருக்க வாய்ப்பே இல்லை. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒபே the order, தலைமைக்கு கீழ்ப்படியே கற்றுக்கொண்டு அவன் என்ன சொல்றானா கேளுங்கிறதான். அப்ப மேல்மட்டத்தில் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்பாங்க. அதனால காவல்துறை தன்னிச்சையாக முடிவெடுப்பதற்கான அதிகாரம் ஒருபோதும் இல்லை. அதனால இங்க காவல்துறை இந்த கட்டமைப்புக்குள்ள கதாநாயகனாக இருக்கவே முடியாது. அதனாலதான் வெற்றிமாறன் படங்கள்ல ராமு போன்றவங்க வந்து காவல்துறை வந்து கதாநாயகனா காட்டுறது கிடையாது. ஏன்னா யதார்த்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு சர்வசாதாரணமா எல்லாம் நிகழ்த்தப்படுது. இந்த பன்னெண்டு நாட்கள்ல நாலு காவல் மரணங்கள், ஒட்டு மொத்தமா அந்த திமுகவோட ஆட்சி காலத்துல இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட காவல் நிலைய மரணங்கள். இதுல விக்னேஷோட மரணம் அது சட்டமன்றம் வரைக்கும் வந்ததால அதுக்கு வந்து தொடர்புடைய காவல்துறை அதிகாரிகள் வந்து பணியிட நீக்கம் செய்யப்பட்டு அவங்க வழக்கு போட்டு கைது செய்யப்படுற நிலைக்கு நிலைக்கு போனாங்க. மற்ற எந்த வழக்கிலையும் எந்த வழக்கிலையும் எந்த காவல்துறை அதிகாரியும் கைது செய்யப்படலை, பணியிட நீக்கம் செய்யப்படலை. அந்த இறந்து போன அவங்களோட குடும்பத்துக்கு குறைந்தபட்சமான ஒரு நிதி பங்களிப்பு கூட நிதி கூட கொடுக்கப்படலை. நல்ல உடலத்தோட திடகாத்திரமா ஆரோக்கியமா இருக்காங்க. முதுகுளத்துல மணிகண்டன் ஒரு தம்பி நல்ல உடலத்தோட ஆரோக்கியமா இருக்கான். ஒரு நாள் வந்து விசாரணைக்கு போயிட்டு வர்றேன். போயிட்டு வந்து அடுத்த நாள் இறந்து போறேன். தொடக்கத்தில் தொடக்கத்தில் என்ன சொல்றாங்க, அவன் பரோட்டா சாப்பிட்டான், செரிமான ஆகாம செத்து போனான், இல்லை வந்து அவனுக்கு வந்து பாம்பு கடிச்சிருச்சு, இல்லை வந்து அவனுக்கு உடம்பு திடீர்னு காணாமல் போயிடுச்சு, திடீர்னு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னு. இப்போ இந்த நாலு மரணத்தில் ஒரு மரணம் சொல்றாங்க, அதீத காய்ச்சல் அவனுக்கு ரொம்ப காய்ச்சல் வந்துருச்சு, அதான் இறந்து போயிட்டான்னு. நல்ல உடலத்தோடு இருக்கான், திடகாத்திரமா இருக்கான், ஆரோக்கியமா இருக்கான், எந்த நோயும் இல்லை. ஆனா ஒரு நாள் காவல் நிலைய விசாரணைக்கு போயிட்டு வந்த பிறகு இறந்து போனான்னா ஒரே நாள்ல சாகிற அளவுக்கு காவல்துறை அவ்வளவு துன்புறுத்தல்களை செய்யுது. இது எல்லாத்தையும் ஜெய்பீம் படத்தை பார்த்து மனமுருகக்கூடிய ஐயா ஸ்டாலின், மிசா காலத்துல காவல்துறையால நேரடியாக துன்புறுத்தப்பட்ட ஐயா ஸ்டாலின், போன ஆட்சி காலத்துல சாத்தான்குளம் படுகொலைக்கிறதாக பொங்கிய ஐயா ஸ்டாலின், காவல் நிலையங்கள் சாத்தான்களை கூடமாக மாறக்கூடாது என்று கண்டித்த ஸ்டாலின் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காங்கிறது தான் வெட்கக்கேடு.